அன்பர்களே, இன்று மதுரை அவனியாபுரம் ஸ்ரீ கல்யாண சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இந்த திருக்கோவில் மதுரை அவனியாபுரத்தில் உள்ளது. ஆயிரம் ஆண்டுகள் பழமையான திருக்கோவில். மலையத்வஜ பாண்டியனின் மகளாக பிறந்த ஸ்ரீ மீனாட்சி தனது குழந்தை பருவத்தில் பிள்ளையார்பாளையம் என அழைக்கப்பட்ட இன்றைய அவனியாபுரத்தில் தோழியருடன் விளையாடிய இடமே இந்த பகுதி. பருவ வயதில் மதுரையின் அரசியாகி சுந்தரேஸ்வரரை மணம் முடித்து செல்லும் போது தோழியர்கள் வேண்டுகோளுக்கு இணங்கி மணக்கோலத்தில் கணவர் கல்யாண சுந்தரருடன் இந்த தலத்தில் காட்சியளித்தார். இதனால் இத்தலம் ஸ்ரீ கல்யாண சுந்தரேஸ்வரர் ஸ்ரீ பாலமீனாம்பிகை திருக்கோவில் என வழங்கப்படுகிறது. ஆலயம் தெற்கு நோக்கி அமைந்துள்ளது. இங்கு செவ்வந்தீஸ்வரர் தனி சன்னதி கொண்டு அருள் பாலிக்கிறார். ஸ்ரீ செண்பகா ஊரணி என்னும் குளமும் இருந்தது. காலப்போக்கில் அந்த ஆலயமும் ஊரணியும் சிதிலமடைந்து விட்டது. கோவில் புனரமைக்கப்படாமல் இருந்தது. ஒரு நாள் அப்பகுதியில் வாழும் தாத்தா என்னும் சிவபக்தர் வீட்டிற்கு சிவனடியார் ஒருவர் வந்தார். அந்த பகுதியில் சிவாலயம் இல்லாததால் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு செல்வதாக கூறிவிட்டு சென்று விட்டார். இரவு நெடுநேரமாகியும் சிவனடியார் அன்னதாத்தா வீட்டிற்கு வராததால் மனம் கலங்கிய அவர் கலக்கத்துடனேயே தூங்கச் சென்றார். அன்று அவர் கனவில் தோன்றிய சிவபெருமான் தானே அடியார் கோலத்தில் வந்ததாகவும் அங்குள்ள கோவில் சிதிலமடைந்ததை உணர்த்தி அதனை மீண்டும் எழுப்பிடுமாறு ஆணையிட்டார். உடனே தாத்தா தானே கோவிலை புனரமைத்து வழிபாட்டிற்கு கொண்டு வந்தார். சிவபெருமானின் இருபத்தி ஐந்து திரு உருவங்களில் ஒரு உருவமான திருமண கோலத்தில் இங்கே சிவபெருமான் கல்யாண சுந்தரேஸ்வரராகவும் உமையம்மை பால மீனாட்சியாகவும் அருட்காட்சி தருகின்றனர். சிவபெருமானின் முன்புறம் வாசியோக நந்தி உள்ளார். இந்த பகுதியில் வறட்சி ஏற்படும் போது இக்கோவில் நந்திக்கு நீர் நிரப்பி வழிபட்டால் மழை பொழியும் என்பது ஐதீகம். பாண்டியர்கள் இந்த கோவிலை விரிவாக்கம் செய்ததன் அடையாளமாக தூண்களில் மீன் சின்னம் பொறிக்கப்பட்டுள்ளது. இங்கு உள்ள சூரிய தீர்த்தம் இது அக்னி தலமாகும். இங்கு உள்ள சிலைகள் உயிரோட்டத்தோடு காணப்படுகின்றன. திருஞான சம்பந்தர் இங்கு தங்கியிருந்தமையினால் பிள்ளையார் பாளையம் என பெயர் பெற்றதாக செவிவழி செய்தி கூறுகிறது.
ஆலயத்திற்கு வெளியே பத்ரகாளி அம்மன் சன்னதியும் உள்ளது. தல விருட்சம் வில்வம். விநாயகர், வள்ளி தெய்வயானியுடன் கூடிய சுப்பிரமணியர், ஐயப்பன், தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு துர்க்கை, பைரவர், சரஸ்வதி, பிரம்மா, அறுபத்தி மூவர், நவகிரகங்கள், சண்டிகேஸ்வரர் சன்னதிகள் இங்கு உள்ளன. தமிழ் வருடப்பிறப்பு, சித்ரா பௌர்ணமி, திருவாதிரை, ஆடிப்பெருக்கு, ஆடி அமாவாசை, ஆருத்ரா தரிசனம், சிவராத்திரி, நவராத்திரி, ஆங்கில வருடப்பிறப்பு, பிரதோஷம், வைகாசி விசாகம், தை அமாவாசை, விநாயகர் சதுர்த்தி, திருக்கார்த்திகை, தேய்பிறை அஷ்டமி, மாசி மகம் முதலிய விழாக்கள் இங்கு நடைபெறுகின்றன. சுவாமிக்கும் அன்னைக்கும் வில்வார்ச்சனை செய்து வழிபட்டால் திருமணத்தடை அகலும். இங்கு உள்ள சந்தான விநாயகரை சங்கடகர சதுர்த்தி நாளில் வழிபடு வருவோர் மகப்பேறு கிடை கிட்டிடும், நல்லுறவு ஏற்படும். இங்கு உள்ள ரிண விமோசன பைரவரை வழிபட்டால் கடன் தொல்லை அகலும், மகிழ்ச்சி ஏற்படும். பாலதண்டாயுத பாணியை வணங்கி வந்தால் படிப்பிற்கேற்ற வேலை தந்திடுவார். சகல இன்பங்களையும் தந்திடும் மதுரை அவனியாபுரம் ஸ்ரீ பாலமீனாட்சி உடனாய ஸ்ரீ கல்யாண சுந்தரேஸ்வரரை வழிபட்டு நற்பேறு பெறுவோமாக. ஓம் நம சிவாய.